அந்தந்த அன்பார்ந்த நண்பர்களே, இப்பொழுது புதிய தலை புதிய நிர்வாகிகள் பதவியேற்க இருக்கின்றார்கள். புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு தலைவர் திரு P,ராஜேந்திரன் அவர்கள் முதன் முதலாக, இதற்கு முந்தைய தலைவர் வந்திருக்கீங்களா? முதன் முதன் முறையாக முதல் தலைவர் பதவிக்கு உறுதிமொழி கூறுகிறார். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு டூ லைன்ஸ் படிப்பேங்க, மற்ற நீங்கள் படிச்சிருங்க. அப்படி அந்த சார் இன்னொன்று கொடுங்க சார். சார் ஆ இது இது வரைக்கும் சொல்கிறேன், இது வரைக்கும் சொல்கிறேன். தென்னிந்திய திரைப்படம் டிவி மற்றும் டிஜி டிஜிட்டல் தயாரிப்பு நிர்வாகிகள் சங்கத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தெட்டாம் ஆண்டிற்கு
தென்னிந்திய திரைப்படம் டிவி மற்றும் டிஜிட்டல் தயாரிப்பு நிர்வாகிகள் சங்கத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தெட்டாம் ஆண்டுக்கு ஆண்டுக்கு தலைவர் பதவிக்கு தேர்வு செய்யப்பட்ட இருக்கின்ற P,ராஜேந்திரன் ஐயா நான் சங்கத்தின் வளர்ச்சிக்கும் உறுப்பினர்களின் நலனுக்கும் விருப்பு வெறுப்பின்றி தன்னலம் பாராமல் அயராது பாடுபடுவேன் என்று இதன் மூலம் உறுதி கூறி எனக்கு அளித்த தலைவர் பதவியை உளமாற ஏற்றுக்கொள்கிறேன்.
தலைவர் பதவி பதவி
நன்றி, வணக்கம்.
சர்டிஃபிகேட் அப்புறம் ஸ்கூல் வச்சுக்கலாமா? சார் தலைவர் வாங்க, பெருந்தலைவர் வாங்க. நான் எலெக்ஷன் நான் படி உறுதிமொழி வாங்கிக்கிறேன், நீ கொடுங்க சார். சார் வாங்க.